செல்வி, ஏ செல்வி! என்னங்க, வீடே வெறிச்சோடி கிடக்கு, யாரையுமே காணதுக்கில்ல. ஒருவேளை கோயிலுக்கு எதுவும் போயிருப்பாளோ?
கோயிலுக்கு வீட்டை திறந்து போட்டுட்டா போவ?
இல்லைங்க, ஒருவேளை சுவாபி சுபின்னு யாராவது இருப்பாவளா இருக்கும் வீட்ல.
இல்ல, ராணி அண்ணா, உங்க தங்கச்சி வர பாரு.
ஏக்கா, செல்வி, ஏக்கா, வாங்கக்கா. அத்தா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆமா செல்வி, நான் நல்லா இருக்கேன். செல்வி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
<laughs> Thanks அத்தா. அக்கா, happy birthday. Happy birthday செல்வி.
அடடடடா, அக்கா தங்கச்சி பாசத்தை பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணு மேல போல இருக்க.
ஏங்க, கண்ணு வைக்காதீங்க. அக்கா, இதுவா உனக்குள்ள பிறந்த நாள் Dress? ஆமா, இவிய தான் வாங்கி தந்தவ. நல்லா இருக்கா? ஆமாக்கா, அழகா இருக்கு. எனக்கும் இவிய தான் வாங்கி தந்தவ. நல்லா இருக்காக்கா? ஆமா செல்வி, உனக்கு எது கட்டினாலும் நல்லா இருக்குமே. வாங்கக்கா, ஏன் நின்னே பேசிட்டு இருக்கீங்க? அத்தா இருங்க.
எங்கம்மா சகலே காணும்?
குளிச்சிட்டு இருக்காங்க அத்தா, நீங்க இருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். செல்வி, நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா? நான் இங்கதான் உங்க வீட்டுக்கிட்ட ஒரு சிவன் கோயில் ஒண்ணு இருக்குல்ல, அங்கதான் போலான்னு வந்திருக்கேன். நானும் கோயிலுக்கு போதாக்கா ரெடியா நிக்க, இவே குளிச்சிட்டு இருக்காவ. அப்படியா? சரி, அப்ப நம்ம நாலு பேரும் சேர்ந்தே போயிட்டு வருவோம். பிள்ளைங்க வருவா? எங்கக்கா, அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போக ரெடி ஆயிட்டு இருக்காவ. ஆமா, இன்னைக்கு ஸ்கூல் உண்டும்ல, அதான் சத்யாவும் சுவானியாவும் வரல. ரெண்டு பேருக்கு காலையில எந்திரிச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அந்த கோயிலுக்கு போலான்னு நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு தான் நினைச்சோம். அப்புறம் பார்த்தா நீயும் போயிருக்க மாட்டேல, அதான் சரின்ட்டு நேரா இங்க வந்தேன். சரிக்கா, அப்ப நான் காஃபி போடேன். ஒண்ணும் வேண்டாம்.
செல்வி, எனக்கு ஒரு டீ போடையா?
ஆ சரிதான், இருங்க போடேன். ஏங்க, வீட்ல இருந்து வரும்போது தானே டீயை குடிச்சிட்டு வந்தீங்க?
கூட ஒரு டீ குடிச்சா ஏன் இறங்காதோ? செல்வி போடக்கூட டீ நல்லா இருக்கும் பாத்துக்க. டீயும் போடுவியே டீ.
அத்தான் டீ குடிக்கிறதுக்காண்டி என்னெல்லாம் பொய் சொல்லுதவ.
உண்மையிலே நல்லா இருக்கும் செல்வி. நீ இந்த ஏலக்காய், இஞ்சி, பட்டை இதெல்லாம் தட்டி போட்டு மசாலா டீ மாதிரி பண்ணுவேல்ல, நல்லா இருக்கும். அது மாதிரி போட்டு எடுத்துட்டு வா.
ஏங்க, அந்த இடத்துல போட்டு அவ்வளவு வேலை வாங்கிட்டு.
ஏன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ போட்டு கொண்டு வருவா.
இக்கா வாங்கக்கா. ஆ நான் வாரேன். ஏங்க, இதுல இருந்துக்கிடுங்க.
ஆ சரி சரி. ம் ம் அக்காளும் தங்கச்சியும் நம்மளை கலத்தி விட்டாச்சு. இன்னும் அவர் வர வரைக்கும் நம்ம இதில் இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆஃபீஸுக்கு வேற லேட் ஆகிட்டே இருக்கே. எதுக்கும் ஒரு அரை நாள் பெர்மிஷனை போடுவோம்.
இக்கா, அண்ணனும் மைனியும் காலையில எப்ப போனாவ? அவங்க ஒரு 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு 4:30 மணிக்கெல்லாம் குளிச்சு ரெடியாகி கிளம்பிட்டாவ. அப்படியா? நேத்து கேக்கெல்லாம் வாங்கி கட் பண்ணிருக்கியா? நைட்டு சத்யா வந்து ஸ்டேட்டஸ் வச்சிருந்தா பார்த்தேன். ஆமா, இந்த பிள்ளைங்க விட்டு ஸ்கூல்ல இருந்து வரும்போது கேக் ஏதோ வாங்கிட்டு வந்து நைட்டு ஒரே டெக்கரேஷன் எல்லாம் வச்சு அதுல வேற ஹாப்பி பர்த்டேன்னு வைக்கிறதுக்கு ஹாப்பி ஆனிவர்சரியை வேற ஒட்டி விட்டாளுக. ஹாப்பி ஆனிவர்சரியா? ஆமா, அவ்வளவா பார்க்காம வாங்கிட்டாலோ என்னமோ தெரியல. எல்லாரும் எங்கிட்ட கேட்டுட்டு இருக்காவ, ஏக்கா பர்த்டேயா ஆனிவர்சரியா அப்படின்ட்டு. ஆமா, தப்பா ஒட்டி வச்சா பின்ன கேட்க மாட்டாவளா? சரி அதை விடு. இது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, எனக்கு அது எப்படி சொல்றதுக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஏம்க்கா என்னாச்சு? வீட்டுல எதுவும் சண்டையெல்லாம் போட்டேலா? இல்லட்டி, அண்ணனும் மைனியும் இருக்காவல, போற போக்குல ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு போயிட்டாவ. ஏம்க்கா என்னாச்சு? ஏடி, அவங்க மூத்த பையனுக்கு கல்யாணம் பேச வந்துட்டு அவங்க ரெண்டாவது பையனுக்கு நம்ம சத்யாவை கேட்டுட்டு போறாங்க டி.
என்னக்கா சொல்லுங்க, சத்யாவையா? ஆமா செல்வி, எதுக்கு அப்படி கேட்டாவன்னே எனக்கு தெரியல. கேட்டதோடு எனக்கு பக்குன்னு ஆயிட்டு பாத்துக்க. அப்புறம் நீ என்னக்கா சொன்ன? அத்தா என்ன சொன்னாரு? நான் என்ன சொல்லதுக்கிட்டி, இன்னும் அந்த அதிர்ச்சியில இருந்தே நான் வெளியே வரல. அவளை பார்த்தாலுமே தெரியல சின்ன பிள்ளை அப்படின்னு. இப்ப தானே காலேஜ் செகண்ட் இயரே போப் போறா. ஆமா, நேத்து வேற இதுக்கு ரெண்டு பேரும் ஓவரா நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சிட்டு இருந்துச்சா, அவங்க வேற புகழ்ந்துட்டே இருந்தாவ, ராணி பிள்ளைங்களை என்ன அழகா வளர்த்திருக்கா, என்ன அழகா வளர்த்திருக்கான்னு. ஆனா இவ்வளவு லட்சணம் எனக்கு தானே தெரியும். அவங்க பார்த்தாவ பிள்ளை வேற அழகா இருக்கு, அதனால எங்க பையனுக்கே நாங்க கெட்டிக்கிட்டோம், நீ ஒண்ணுமே போடாண்டா, நாங்களே எல்லா செலவையும் பார்த்துக்கோம் அப்படி இப்படின்னு காலையில ஒரே புராணம். அப்புறம் சொல்லி அனுப்பிச்சேன், நீங்க போங்க, பெரியவன் கல்யாணம் நல்லபடியா முடியட்டும், பிள்ளை காலேஜ் படிப்பாவது முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிட்டேன் அப்படின்னு. உங்க அத்தானுக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை பாத்துக்க. அவர் மூஞ்சிய பார்த்தா இங்க அந்த இடத்துல ஏதாவது ஏசி விட்டுருவாரோன்னு எனக்கு ஒரு சைடு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. பின்ன கேட்டப்ப எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு, நம்ம பிள்ளைங்க என்ன அவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துட்டான்னு கூட எனக்கு தோணுது. இப்பதான் சத்தியா பிறந்த மாதிரி இருக்கு. ஆமாட்டி, அதையும் நான் சொன்னேன். அவ அந்த சின்ன பிள்ளை மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு நடப்பா. அவளுக்கு கல்யாண பொறுப்பெல்லாம் வரல. கல்யாணம், வாழ்க்கை, குழந்தை குட்டினா என்னன்னு கூட அவளுக்கு தெரியாது. அதனால இன்னும் ஒரு 2-3 வருஷம் போகட்டும், அப்பவும் நீங்க இதே இதுல இருந்தீங்கன்னா நம்ம அப்ப பாத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியா, இவ்வளோலாம் நடந்திருக்கா? ஆமா, நாங்க போனதுக்கு அப்புறமா பையன் போட்டோ அனுப்பிவிடும், நீங்க பாருங்க என் பையன் அழகா ராசா மாதிரி இருப்பான், இப்பதான் வேலையில ஏறி 2 வருஷம் ஆகு, கண்டிப்பா அவனும் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கான். பெரியவனுக்கு இப்போ தானே கல்யாணம் ஆக போகுது, அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது உள்ளவனுக்கு கல்யாணம் பண்ணுவோம். அந்த டைம்ல உங்க பிள்ளை படிப்பை முடிச்சு ஒரு வருஷம் வேலைக்கும் போயிடுவாள்ல, அப்ப நீங்க கெட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்கா. ஏக்கா அப்படியா சொன்னாவ? உடனே கல்யாணம்னு சொல்லலையா? இல்லட்டி, அந்த பையன் இப்போ தானே காலேஜ் படிப்பை முடிச்சு ஒரு 2 வருஷமா 1.5 வருஷமா தான் வேலைக்கு போயிட்டு இருக்கான். அவனுக்கு கல்யாண வயசும் ஆகல. சத்யாவே அவங்களுக்கு என்னமோ பிடிச்சிட்டு அதனால எங்க பையனுக்கு தாங்க அப்படின்னு கேட்காவ. ஒரு 2-3 வருஷம் கழிச்சு கூட அவளை கல்யாணம் பண்ணலாம், மேல் படிப்பு படிக்கணும்னாலும் அவள் படிக்கட்டும், வேலைக்கு போகணுன்னாலும் போகலாம், நாங்கள் எந்த ஒரு இதுலையுமே தடை சொல்ல மாட்டோம், உங்க பிள்ளை உங்க வீட்டில் இருக்கிறத விட எங்க வீட்டில் சந்தோஷமா இருப்பா அப்படி இப்படின்னு ஒரே டைலாகு. ஏக்கா நான் ஒரு யோசனை சொல்லட்டா? நீ இவ்வளோ நேரம் சொன்னப்ப எனக்கு ஒரு மாதிரி கோவம் வந்துட்டு, என்ன இப்பவுமே கல்யாணம் பேசுறாவல காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஆனா 2-3 வருஷத்துக்கு கழிச்சு தானே, நல்ல பையனா இருந்தா கிட்டி கொடுக்கா, 2-3 வருஷம் போகட்டும், அவ படிப்பெல்லாம் முடிச்சு காலேஜுக்கெல்லாம் போட்டும், இப்ப வேணா பேசி வச்சுக்கிடுவோம். பேசி வச்சுட்டோம்னு வச்சுக்கோயேன், பிள்ளைங்க வேற ஒரு இதுலயும் போய் விழாது. எப்படி செல்வி சொல்ல முடியும்? பிள்ளைங்க காலேஜ் போயிட்டு வரும், இது வேலைக்கு போவோம், போகிற இடத்துல யாரையாவது பிடிக்கலாம். இப்பவுமே நம்ம வாக்கு கொடுத்து அந்த டைம்ல நம்ம இது பண்ண முடியாதுல்ல. அக்கா நம்மளுக்குள்ளேயே பேசி வச்சாதானே பிரச்சனை, நம்ம பிள்ளைங்க கிட்டே பேசிடுவோம். சத்யா கிட்டே நீ சொல்லு, இந்த மாதிரி கேட்காங்க, அதனால ஒரு 2-3 வருஷம் கழிச்சு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமா, உனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கா பாரு அப்படின்னு சொல்லி போட்டோ காமி. எது அந்த ராட்சசி கிட்டயா? இம்மா அவள்கிட்ட எல்லாம் ஆடுறதுக்கு எனக்கு ஆவி இல்லை. ஏக்கா அவ கல்யாணம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு பெரிய பிள்ளை தான். நம்மள என்ன 16 வயசு 18 வயசுல கெட்டி கொடுத்தாவ, ஏன் நமக்கு அதெல்லாம் தெரியாம இருந்துச்சு? அவங்க ஒண்ணு இப்பவே கெட்டி கொடுன்னு கேட்கல. ஏக்கா நல்ல வசதியான குடும்பம், சும்மா கெட்டுக்கேன்னு சொல்லுதாவ.
சும்மானா நம்ம சும்மா எல்லாம் கெட்டி விட மாட்டோம். நம்ம பிள்ளைக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம செஞ்சு தான் அனுப்புவோம். இருந்தாலும் நான் சொல்லியே, ஒரு 2 வருஷம் கழிச்சு அவ காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சுட்டா இன்னும் கொஞ்சம் அவளுக்கு இந்த பக்குவம் வந்துடும்ல, அதுக்கப்புறம் நீங்க கெட்டி விடுங்க. என்ன செல்வி சொல்லுங்க, எனக்கே ஒரு மாதிரி பதட்டமா இருந்ததுன்னா வாங்கிட்டு வந்து சொன்னா நீயும் அதையே சொல்லிட்டு இருக்க. ஏக்கா நீ யோசிச்சு பாருக்கா, பையன் நல்ல வேலையில இருக்கான். அவங்க சொல்றத பார்த்தா பையன் நல்லா அழகா தான் இருப்பான் போல இருக்கு. வேலையில இருக்கான், நல்ல குடும்பம், இவ்வளவு பார்த்தா போதாது. நான் அழகெல்லாம் ரெண்டாவது தான். நீ பையன் போட்டோவை பாரு, எந்த இடத்துல வேலை பண்ணுதான்னு சொல்லி பையன் என்ன ஏதுன்னு விசாரிச்சு பாரு. அதுக்கப்புறம் பொறுமையா நம்ம சத்தை கிட்ட பேசிக்கிடலாம். செல்வி, நமக்குள்ள மட்டும் பேசிட்டு இருந்தா போதுமா? அப்பாட்ட அம்மாட்ட எல்லாம் ஒரு வார்த்தை கேட்காண்டாமா? கேளுக்கா, உனக்கு யாருக்கிட்ட எல்லாம் கேட்கணுமோ கேளு. எல்லாரும் சரின்னு சொல்லிட்டானா அதுக்கப்புறம் நம்ம சத்தை கிட்ட பேசிக்கிடலாம். அவங்களும் அவங்க பையன்கிட்ட பேசணும்ல, பேசாம ஒரு முடிவு எடுக்க மாட்டாவ. ஊருக்கு போட்டும், அவங்க பையன்கிட்ட பேசிட்டு போட்டோவை அனுப்பிவிடட்டும். நம்ம பாப்போம், பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பாப்போம். என்னக்கா யோசிச்சுட்டு இருக்க? இல்ல, சத்யா ரொம்ப சின்ன பிள்ளை, அதான் யோசிக்கேன். அவகிட்ட எல்லாம் கல்யாணம்னு பேசினாலே அழுதுகிட்டே கிடப்பா. எல்லாரும் அழதான் செய்வாங்க. அதுல இந்த காலத்து பிள்ளைங்க கல்யாணம் பண்ணதுக்கே யோசிக்கி, நாங்க கடைசி வரைக்கும் சிங்கிளாவே இருந்து செத்து போவோம்னு சொல்லிட்டு இருக்குங்க. நம்ம பெத்தவங்க அப்படி விட்டுற முடியுமா? நல்ல சம்மந்தம் வரும்போது புடிச்சுக்கணும். ஏக்கா நான் சொல்லுது உனக்கு புரியா இல்லையா? அப்போ சத்யா கிட்ட பேசலாம்னு சொல்லுகியா? முதல்ல அத்தாங்கிட்ட பேசுங்க, இல்லைன்னா விடுங்க, நானே பேசி புரிய வைக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாளா பார்த்து அம்மையும் அப்பாவையும் போய் பார்த்து பேசுங்க. முக்கியமா உங்க மாமியாரை பார்த்து பேசுங்க. ஏன்னா அதுதானே பேத்திங்க கல்யாணம் பார்க்கணும் கல்யாணம் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அவங்க கிட்ட அவங்களுக்குள்ள பழைய நகை எல்லாம் இருக்குல்ல, பேத்திக்கு கல்யாணம்னு சொல்ல ஒரு வேளை அதெல்லாம் கொடுத்துரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, ஒன்னும் உனக்கு கிடைக்காது. அவங்க அண்ணன் யாரோ இருக்காவல, அண்ணனா தம்பியா இங்கே ஃபாரின்ல, அவ பொண்டாட்டிக்காரி நல்லா நைஸா பேசி வாங்கிட்டு போயிருவா. நாளைக்கு மாமியாருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ தான் பாத்துக்கணும். அவங்க எல்லாம் அங்கிருந்து வரமாட்டாவ. அதனால அவங்க பிள்ளைக்கு கல்யாணம் நிச்சயம் பண்றதுக்கு முன்னாடி நீ பண்ணி வை. அவங்க தரக்கூடிய அந்த இதெல்லாம் நகை நட்டுன்னு ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா நம்ம சத்தைக்கு சேர்த்துக்கிடலாம். எனக்கு அவரோட சொத்து நகை பகை எதுவுமே வேண்டாம். ஏக்கா அப்படி சொல்லாத, அவங்க தரத பேசாம வாங்கிக்கோ. அத்தானுக்கும் அதுல உரிமை இருக்கு. சரி ஏதோ ஒண்ணு, அதை அப்புறம் பாத்துக்கிடலாம்.
ராணி, நேரம் ஆயிட்டே இருக்கு, கோயிலுக்கு போயிட்டு வருவோமா?
நான் அவரை கூப்பிட ஆரம்பிச்சாச்சு. அத்தானுக்கு வேலைக்கு போகணுமோ? ஆமா, கொஞ்ச நேரம் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இக்கா மத்தியானம் சாப்பாடு இங்கே பண்ணட்டா? இங்கேயே சாப்பிடுவோமா? அவருக்கு ஆபீஸுக்கு போகணும்ல செல்வி. அது மட்டும் இல்ல, வீட்டுல சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். அத்தான்ட்ட இன்னைக்கு ஒரு அரை நாள் லீவ் போட சொல்லுங்க. இங்க சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆபீஸுக்கு போகலாம். சாயந்தரம் வர எங்கேயோ போகணும்னு சொல்லிட்டு வந்தாரு வண்டியில வரும்போது. எங்கேன்னு தெரியல, வேற எதுவும் கோயிலுக்கு போறாரா என்னமோ. அப்படியா? ஆமா, என்னன்னு தெரியல. சரி நீ ரெடி ஆயிட்டியா? நம்ம கிளம்புவோமா? ஆ, என்ன டீ கொதிச்சாச்சு, அதை கொண்டு போய் அத்தான்ட்ட கொடுத்துட்டு இவிய ரெடி ஆயாச்சான்னு பார்த்துட்டு வரேன். ஆ சரி செல்வி.
இன்னைக்காச்சும் சத்யா காலேஜ்க்கு வருவாளா இல்லையான்னு தெரியல. இன்னைக்கு எப்படியாவது அவ எவனை கண்டுபிடிச்சிடணும். யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு சத்யா கிட்ட சொன்னாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். ச்சே, இப்ப வரைக்கும் என்னால எந்த பொண்ணுக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்ததில்லை. ஆனா இப்படி டேய் டேய் மச்சான் நில்லுடா. டேய் லூசு, வண்டி முன்னாடி வந்து விழுந்து செத்துறாத. நீ உன் பாட்டுக்கு போய் சேர்ந்துருவ, நான்லாம் ஜெயிலுக்கு போகணும். சரி விடு, ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காண்டி தான் வந்தேன். டேய் காலேஜுக்கு இந்த நேரத்துல வருவ? ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பீரியட் முடிஞ்சிருச்சு. வீட்டுல சொன்னாங்களேன்னு தான் நான் வந்துட்டு இருக்கேன், இல்லைன்னா நல்லா வரவே மாட்டேன். ம் எனக்கும் தோணுச்சு நீ எதுக்கு காலேஜுக்கு வர அப்படின்ட்டு. சரி நீ சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொல்லு. மச்சான் காலேஜ்ல உன்னை பத்தியும் சத்யா பத்தியும் ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கலாம். ஆமாடா, அதை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா? ஆமா, சத்யா அன்னைக்கு காலேஜ் வந்திருக்காளா? ம் காலையில வரது பார்த்தேன். என்னாச்சுடா, மறுபடியும் எதுவும் பிரச்சனையா? இல்லடா, வேற எதுவும் பிரச்சனை இல்லை. நானும் நீ சொன்ன மாதிரி நிறைய பேர்கிட்ட விசாரிச்சு பார்த்தேன், யார் இந்த ரூமரை கிளப்பி விட்டாங்க அப்படின்னு. யாருன்னு தெரிஞ்சா? அது வந்து உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். காலேஜ்ல என்னை பத்தியும் சத்யா பத்தியும் தப்பா பேசுனது யாரு தெரிஞ்சுதா? ம் ஆமா மச்சான் தெரிஞ்சது. டேய் அது யாருடா? மச்சான் அது இந்த செகண்ட் இயர்ல உள்ள அந்த பையன் பிரதீப். செகண்ட் இயர் பிஎஸ்சி ஐடியில் ஒருத்தன் இருப்பான்லடா, அவன் தான். அந்த கேர்லி ஹேர் கொஞ்சம் பிளாக்கா இருப்பானே, அவனா? ம் அவன் தான்டா. அவன் ஒரு வாட்டி சத்யாவை பஸ் ஸ்டாப்ல வச்சு ஏதோ பண்ணி டீஸ் பண்ணிட்டு இருந்தான். அன்னைக்கு நான் தான் அவனை வார்னிங் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறமா இவன் சத்யாவை ப்ரப்போஸ் பண்ணியிருக்கான் போல இருக்கு. அவ பின்னாடியே நடந்து தொல்லை பண்ணிட்டே இருந்தா. நீ வேற அவனை கூப்பிட்டு வார்னிங் பண்ணியா, அவளும் இவனை எதோ சொல்லி திட்டியிருக்கா போல இருக்கு. அந்த கடுப்புல என்ன பண்ணிருக்கான், அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு காலேஜ்ல ஃபுல்லா இந்த மாதிரி பேசி பரப்பி விட்டுட்டான். இன்னைக்கு போய்கிட்டு அவனுக்கு என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு. டேய் கொஞ்சம் பொறுமையா இருடா, எல்லாத்துக்கும் உன் கோவம் தான் காரணம். நீயும் சத்யாவும் சேர்ந்து தான் அவனை திட்டிருக்கீங்க. அந்த கடுப்புல உங்க ரெண்டு பேர் மேலேயே அவனுக்கு கோவம் வந்துட்டு அவன் இந்த மாதிரி வேலையை பார்த்து விட்டு போயிட்டான். டேய் எந்த விஷயத்துக்கும் கோவம் ஒரு சொல்யூஷனே கிடையாது. நீ அவனை அடிச்சா நாளைக்கு அவன் வேற ஏதாவது பேசிடுவான், உனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த பிள்ளை பத்தி நீ யோசிச்சு பாரு. அப்புறம் என்னடா பண்ண சொல்லுங்க, அவனை இப்படி விட சொல்லுயா? இதனால எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு தெரியுமா? சரி இது சால்வ் பண்றதுக்கு என்ன வழின்னு பாரு. எனக்கு வேற எதுவும் இல்லடா, அவன் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டும், எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா அவளோட நேமை ஸ்பாயில் பண்ணது நான் கிடையாது அப்படின்னு எனக்கு ப்ரூஃப் பண்ணணும், அவ்வளவுதான். சரி அவன்கிட்ட போய் பேசுவோம் நம்ம ரெண்டு பேரும். பேசிட்டு அவன் தான் இந்த தப்பெல்லாம் பண்ணான்னு சத்யா கிட்ட சொல்லணும் அவனாவே. உனக்கு அவ்வளோ போதும்ல? ம் போதும்டா. அவன் என்ன புரிஞ்சுக்கிட்டாலே எனக்கு போதும். ஏண்டா நான் ஒரு விஷயம் கேட்கேன், தப்பா நினைக்காத, கோவத்துல அடிச்சு போடாத. என்னடா கேளு. இதுக்கு முன்னாடியும் தான் இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு பொண்ணு வந்து உன்னை ப்ரப்போஸ் பண்ணியிருக்கா. அந்த விஷயம் கூட தான் காலேஜ்ல ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிட்டு அந்த பிள்ளைக்கு நீ அந்த பிள்ளையை லவ் பண்றதெல்லாம் பேசிக்கிட்டாங்க. அப்போ நீ எல்லாமே என்ஜாய் பண்ணி தானே விட்ட. இப்போ ஏன் இவ்வளவு அதை ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிற? என்னன்னா இதை பத்தி நினைச்சு எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அது வந்து சத்யாக்கும் அவனுக்கு ஏதோ கிளாஷா இருக்கு, அதனால அவன் இப்படி பேசிட்டான். நீ அதை ஃப்ரீயா விட வேண்டியதானே? கொஞ்ச நாள் எல்லாரும் பேசுவாங்க. யூஸ்வலா இந்த மாதிரி டாக் எல்லாம் காலேஜ்குள்ள இருக்கிறது தானே. அதுக்கப்புறம் நீ எதுக்கு அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்க? சத்யா காலேஜ்க்கு வரல நான் ஃபீல் பண்ற. இந்த விஷயத்தை எப்படியாவது சால்வ் பண்ணிட்டு நான் அவன் முன்னாடி நல்லவன்னு ப்ரூஃப் பண்ணணும்னு வேற சொல்லிட்டு இருக்க. எங்கேயும் நீ நல்லவன்னு ப்ரூஃப் பண்ணணும்னு கூட நினைக்க மாட்டேன். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துன்னா அந்த இடத்துலயும் சண்டையை போட்டு உன் பேரை நீயே கெடுத்துக்குவ. எதையுமே பொறுமையா ஹேண்டில் பண்ண உனக்கு தெரியாது. ஆனா சத்யா கிட்ட மட்டும் போய் போய் சாரி கேட்டுட்டு இருக்க. என்ன மச்சான் தலையை குனிஞ்சிட்டு நிக்கிற?
ஆமா, இவன் கேட்கறதுலயே ஒரு விஷயம் இருக்கு. எதுக்கு நான் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறேன் இந்த விஷயத்துல? அவ காலேஜ்க்கு வரலன்னா எனக்கு என்ன? இந்த விஷயத்தை இப்படியே ஃப்ரீயா விட்டுருக்கலாம். நான் எதுக்காக ஓவரா இன்வால்வ் ஆயிட்டு இருக்கேன்? அவளும் எப்ப பார்த்தாலும் சண்டையை போட்டு மூஞ்சி திருப்பிட்டு தான் போவா. நான் எதுக்கு பின்னாடி பின்னாடி போயிட்டு இருக்கேன்? இப்ப வரைக்கும் என்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்கள விட்டு யார்கிட்டயும் ஒரு வாட்டி கூட சாரின்னு கேட்டதே கிடையாது. சத்யாக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்புறம் நான் எதுக்கு அவகிட்ட போய் சாரி கேட்டுட்டு இருக்கணும்? அதுவும் தப்பே என் மேல இல்லாம இருக்கும்போது.
டேய் தினேஷ், என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லை, வா நம்ம அந்த பிரதீப் கிட்ட போய் பேசலாம். டேய், நான் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணு, அப்புறம் போலாம். அப்படிலாம் ஒன்றும் இல்லடா. என்ன சொல்றதுக்கு, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. தேவையில்லாம என்னால அவ பேர் கெட்டு போகுதுன்னு நினைச்சு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கார்த்திக் உனக்கு தெரியும்ல?
ம், தெரியுமே.
அவனோட கேர்ள் ஃப்ரெண்டோட அக்கா தான் இவ. ஓ அப்படியா? அவ்வளோ மட்டும்தான் ரீசன், வேற எதுவும் கிடையாது. அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் தெரிஞ்சதுன்னா பெரிய பெரிய பிரச்சனையாயிரும். லவ் பண்ற கார்த்திக்கும் அவளோட தங்கச்சி கூட அவ்வளவா பேசிக்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட். இதனால இப்போ இந்த விஷயம் அவங்க வீட்டுக்கெல்லாம் தெரியும் போது அப்புறம் காலேஜ்க்கு விட மாட்டாங்க. என்னால ஒரு பொண்ணோட லைஃப் ஸ்பாயில் ஆகக்கூடாது, அப்படிதானே?
ஆமா ஆமா, நம்மளால ஒரு பொண்ணோட லைஃப் ஸ்பாயில் ஆகக்கூடாது.
என்னடா இவ்வளவு க்ளோஸா வந்து நிக்க, கிஸ் பண்ண போறியா? சிச்சி. டேய், லவ் பண்றியோ? ஏய் லூசு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கும் லவ்வுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ். நான்லாம் அப்படி பண்ணவே மாட்டேன். எங்க அம்மா அப்பா லவ் மேரேஜ் தான். இப்போ என்னாச்சு? நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். இப்படியே இருந்து சாமியாரா போக போறேன். போதுமா? வேணும்னா உன் மேல சத்தியம் பண்ணு.
ஆ எம்மா.
டேய், எதுக்குடா மண்டையில கொட்டுன? லவ் பண்றேன்னு கேட்டல, அதுக்கு தான் உன் மேல சத்தியம் பண்ணேன். இப்பவும் பண்ணல, இனிமே பண்ணவும் மாட்டேன்.
ம், பார்க்க தானே போறேன். இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல எம்பிஏ முடிக்கிறதுக்கு.
நீயும் அவளும் இந்த காலேஜ்ல தானே படிக்க போறீங்க? அவ இந்த காலேஜ்ல இல்ல, என் கிளாஸ்ல என் பக்கத்துலயே உட்காந்தாலும் நான் லவ் பண்ண மாட்டேன். சரி சரி, எவ்வளவு நாள் போகும்னு பார்ப்போம். சரி வா மச்சான், அந்த பிரதீப் நாயை பார்த்து மண்டையில ரெண்டு கொட்டை போட்டு அவனை தர தரன்னு இழுத்துட்டு போய் சத்தியம் முன்னாடி நிக்க வைக்கணும். காலேஜ்குள்ள வேணாண்டா, தேவையில்லாத பிரச்சனை தான் ஆகும். உங்க வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுங்களா? மாதிரி உங்க அம்மா இங்க வந்து நிப்பாவ தைய தக்கான்னு குதிக்கிறதுக்கு. ஐயோ, அதை பத்தி நினைச்சாலும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சரி பார்ப்போம், காலேஜ் முடியட்டும். ஆமா, அந்த சத்யாவை எங்க பார்த்தேன்னு சொன்ன? உனக்கு எதுக்கு? இல்லடா, அப்படியே போயிட்டு ஈவினிங் மீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்ம அப்படியே பிரதீப்பையும் கூட்டிட்டு போலாம்ல.
ஒன்றும் தேவையில்ல, மூடிட்டு வா, கிளாஸுக்கு போலாம்.
டேய் டேய் இருடா,
மூடிட்டு வாடா, அதான் லவ் பண்ணல.
இது என்னடா கூத்தா இருக்கு? லவ் பண்ணாதான் விசாரிக்கணுமா? சரி, நாமளும் போவோம். ஒன் ஹவர் ஆச்சும் கிளாஸ்ல இருப்போம்.